நந்தினி இறங்கு. சுவாமி ஜாக்கிரதை.
சங்கர், நந்தினியை கூட்டிட்டு போ.
வா. சுவாமி சுவாமி சுவாமி, வா சுவாமி.
சுவாமி.
சங்கர், நமக்குள்ளேயே தான் யாரோ ஒரு துரோகி இருக்கான்.
ஏய் சக்திவேல், சுவாமிக்கு ஒரு பெக் ஊத்துறா.
அண்ணா, இந்த நிலைமையில வேண்டாண்ணா.
டாக்டர்ஸ் கொடுக்கறதும் மருந்து தான், இதுவும் மருந்து தான். ஊத்துறா.
பெக்கும் கரெக்டா இல்ல, நீயும் கரெக்டா இல்ல.
அண்ணனுக்கு இப்படி ஆன டென்ஷன்ல.
சுவாமி உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாரு, இப்படி கூட இருந்தே குழி பறிச்சிட்டியடா. இத்தனை நாளா எங்களை ஏமாத்தி குருட மாதிரி நடிச்சிருக்கல்ல.
அண்ணா, தப்பு பண்ணிட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணா, விட்டுருங்கண்ணா.
ஏய், நாம நிறுத்தின பிளேஸ்ல அவனுங்க ஸ்பாட் வைக்கல, அவனுங்க ஸ்பாட் வச்சிருந்த இடத்துல நீ நிறுத்த சொல்லிருக்க.
இல்லண்ணே, தெரியாம பண்ணிட்டேனே,
எனக்கு அப்பவே டவுட் வந்துச்சுடா.
இனிமே செய்ய மாட்டேனே, தப்பே பண்ண மாட்டேனே, வாழ்க்கையில என்ன விட்டுருடா. அல்ல, இனிமே எந்த தப்பு நான் பண்ண மாட்டேனே, என்ன மன்னிச்சிருடா. அல்ல அல்ல, விட்டுல.
எதிரிய கூட மன்னிச்சு விட்டுருவேன், நம்பிக்கை துரோகிய விட மாட்டேன்டா. டேய் ராஜா, இவனை தண்டவாளத்துல தூக்கி போடு.
அண்ணா,
ராஜா,
அண்ணா,
ராஜா வந்து வண்டி எடு. சங்கர் வா.
சுவாமி எங்க, எதுக்கு?
முதுகுல குத்துற துரோகி பாஸ்கருக்கு நெஞ்சில குத்துறது எப்படின்னு காமிப்போம். அவன் என் தங்கச்சி மேலேயே கை வச்சிட்டான். அவன் உயிரோட இருக்க கூடாது. அவன் கண்டிப்பா பணமாகணும்.
போன மாவா சாமி, போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி நந்தினிக்கு கல்யாணம் பண்ணி அவளை தான் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் சங்கா இருப்போம்.
நான் அண்ணனாத்தான் யோசிச்சேன், நீ எல்லாமுமா இருந்து யோசிச்சிருக்க. உண்மையை சொல்லணும்னா ஒரு அண்ணனா நான் முதல்ல செய்ய வேண்டியதை ஞாபகப்படுத்திட்டேன்.
சுவாமி, அவசரமா எதுக்கு நாடார் வீட்டுக்கு வந்திருக்கோம்?
நந்தினி கல்யாண விஷயத்தை பத்தி பேசலாம் தான்.
நந்தினிக்கு கல்யாணமா? யார் கூட?
நாடார் பையனோட.
இந்த விஷயத்தை ஏன் கிளம்புறதுக்கு முன்னாடியே சொல்லல?
சக்திவேல் மேட்டருக்கு அப்புறம் வீட்டில் எந்த விஷயத்தை பத்தி பேசணும்னாலும் எல்லார் மேலேயும் சந்தேகமா இருக்கு. போலாம் வா.
சாமி, உன் தங்கச்சி என் வீட்டுக்கு மருமகளா வரானா, அந்த மகாலட்சுமியே எங்க வீட்டுக்கு மருமகளா வரான்னு நினைச்சு நான் சந்தோஷப்படுவேன்.
முதல்ல உன் பையனுக்கு இஷ்டமா இல்லையான்னு கேளு.
வெக்கப்படுறான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் போன வருஷம் தான் நந்தினிய பார்த்திருக்கா. பார்த்தப்பவே அப்பா எனக்கு நந்தினியை ரொம்ப பிடிச்சிருச்சு, எங்க கல்யாணத்தை பத்தி சாமி கிட்ட பேசுங்கன்னு அன்னையிலேருந்து உசுர வாங்கிட்டு இருந்தா. சரி நேரம் வரப்ப பேசிக்கலாமேன்னு விட்ட. இப்ப பாரு நீயே கூப்பிட்டு பேசுற.
சுவாமி, இவருக்கு இஷ்டமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நம்ம நந்தினியோட விருப்பத்தை கேட்கலையே.
அவ என்னோட தங்கச்சி, என் இஷ்டம் தான் அவ இஷ்டம். நந்தினி விஷயத்துல இது வரைக்கும் நான் எடுத்த முடிவு நல்லபடியா தான் நடந்துகிட்டு இருக்கு. அவளும் ஹாப்பியா தான் இருக்கா. இதுவும் அப்படித்தான்.
நீ சொல்றது சரிதான் ஐயா. ஆனா சங்கர்னா உனக்கு ரொம்ப உசுராச்சே, அவனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டுக்கோ.
நான் தப்பான முடிவெடுக்கும் போது இவன் தட்டி கேட்பான், சரியான முடிவெடுத்தா தட்டி கொடுப்பான். அதோட என் தங்கச்சி போறது புகுந்த வீட்டுக்கு இல்ல, பிறந்த வீட்டுல இருந்து வளர்ந்த வீட்டுக்கு தான். இதை விட எனக்கு என்ன சந்தோஷம் வேணும்?
அப்ப நல்ல நேரம் பார்த்து முகூர்த்தம் குறிச்சிருவோம்.
செய்யறதே நல்ல விஷயமா இருக்கும்போது எதுக்கு நேரங்காலம்லாம் பார்த்துக்கிட்டு? நாளைக்கே நிச்சயதார்த்தம். நந்தினி, அம்மா நந்தினி.
அண்ணா, என்னண்ணா என்னண்ணா அப்படி பாக்குற?
கல்யாணம் பண்ணி கொடுக்கிற சந்தோஷத்தை விட கூட பிறந்தவளை பிரியற துக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி இல்லம்மா. ஏன்னா நாளைக்கு நீ கல்யாணமாகி போனாலும் 3 நாள் இங்க இருந்தா 3 மாசம் உன் கூட இருப்ப. நாடார் பையனுக்கும் உனக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கம்மா.
அது என்னங்கய்யா இவ்வளவு பெரிய விஷயத்த நாதஸ்வரம் மாதிரி நைசா சொல்றீங்க? கெட்டி மேல மாதிரி கெட்டியா சொல்ல வேண்டாம். சின்னம்மா, உங்களுக்கு சீக்கிரமாவே டும் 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 டும்
செல்லம்மா, நாளைக்கே நிச்சயதார்த்தம், ஏற்பாடெல்லாம் அமக்களமா இருக்கணும்.
அசத்திடுவோம்.
என்னம்மா யோசிக்கிற? இந்த அண்ணனை பிரிய போறமேன்னு கவலையா இருக்கா?
நான் காதலிக்கிற விஷயத்தை சொல்றதுக்கு முன்னாடி அண்ணன் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. இப்ப என்ன பண்றது?
நந்தினி, என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
இருக்கு.
உனக்கு தைரியம் இருக்கா?
சரி, நான் என் அண்ணன் மனசு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்ற மாதிரி செஞ்சிடுறேன்.
யார் கூட பேசிட்டு இருக்க?
அது உனக்கு தேவையில்ல.
இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டமா?
இந்த கேள்விய என் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி கேட்டிருக்கணும்.
இப்பவே உன் காதலை மறந்துரு.
மறந்து போணுமா? ஆக்சுவலா இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான். நீ மட்டும் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்ல அண்ணன் கிட்ட சொல்லாம இருந்திருந்தா நான் என் லவ் மேட்டர் அண்ணன் கிட்ட சொல்லி சம்மதம் வாங்கியிருப்பேன்.
நீ சொன்னாலும் சொல்லாம போனாலும் நீ காதலிச்சவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
நீங்க ஃபிக்ஸ் பண்ற மாப்பிள்ளையை என்னால கட்டிக்க முடியாது.
இங்க பாரு, முத தடவை உங்க அண்ணன் என்ன கூட ஒரு வார்த்தை கேட்காம உன் மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணிருக்காருன்னா உன் வாழ்க்கையை பத்தி எவ்வளவு யோசிச்சிருப்பாரு. அந்த கடவுளை நினைச்சாலும் இதை தடுக்க முடியாது.
அது தெரிஞ்சதுனாலதான் என் மனசுக்கு பிடிச்சவனோட ஓடி போலான்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நந்தினி, ஓடி போகணுங்கிற முடிவை நீ எடுத்ததுக்கு அப்புறம் சுவாமியோட மான மரியாதையை காப்பாத்தணுங்கிற முடிவை நானும் எடுத்ததாகணும்.
சங்கர், பிரியம் வச்சு பிரிஞ்சு போன நரகம்னு காதலு கம்மியா இருக்கிறவன் நீ. இப்ப அதனால என் அண்ணன் கிட்ட சொல்லி என் காதலை பிரிக்க போறியா? I love யூனா 3 வார்த்தை இல்ல, 3 முடிச்சு. அது என் மனசுல எப்போ விழுந்துருச்சு. விருப்பம் இல்லாத இடத்துல வாழறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா விருப்பம் இல்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிறது நரகம். இது நாள் வரைக்கும் நான் வேண்டாம்னாலும் நீ காப்பாத்தின. இப்ப நானே உன்கிட்ட கேக்குறேன், என் காதலை காப்பாத்து சங்கர். நீ ஒத்துக்கலன்னா என் காதலை சாகடிக்க முடியாது. ஆனா நிச்சயமா நான் செத்து போயிடுவேன்.
நந்தினி, பகையாளிங்க வெட்டிக்கிட்டு சாகுற மாதிரி காதல் கை கூடலன்னு காதலிச்சவங்க செத்து போயிட்டா அப்புறம் அந்த பகைக்கும் காதலுக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். காதலிக்கிறவங்க வாழ்ந்து காட்டணும், காதலை ஜெயிச்சு காட்டணும்.